வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை 2025. Koothadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு இரண்டு செய்திகள். யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஆனந்தராஜா அவர்கள் பதவி உயர்வு பெற்று வெளியேறார். உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக போறார். சமீபத்தில் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்து போனதுக்கு பிறகு இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு சிலர் சில ஆருடங்களை சொல்லி என்ன மாதிரி என்று சொன்னால், செம்மணி புதகுழியை தோன்றது நிறுத்துறது எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவராக ஆனந்தராஜா இருந்தவர். அதால தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து வேறு இடத்துக்கு அனுப்பினோம் சொல்லி ஒரு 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 ஊகம் உண்டு சில பேருடைய இருந்து வருகிறது. அது என்னவோ தெரியல. சிலது எது உண்மை எது பொய்யன்று எங்களுக்கு தெரியவே தெரியாது. நிச்சயமாக ஒன்று நடக்கைக்குள்ள இன்னொரு பின்விளைவு இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த பார்க்கைகளே அப்படி இருக்காது என்ற மாதிரி இருக்கு. இந்த ஜனாதிபதி சமீபத்தில் பார்க்கைக்குள்ள பருத்தித்துறையில ஒரு இராணுவ முகாம் முற்றாக விட்டு வெளியேறி இருக்கணும் இராணுவத்தினர். ஒரு 15 ஏக்கர் நிலமளவில் உள்ள ஒரு இராணுவ முகாம் உண்டு. நீண்ட காலமாக இருந்த இராணுவ முகாம் விட்டு வெளியேற்றப்பட்டிருக்குது. இராணுவம் வெளியேற்றப்பட்டிருக்குது. அந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்குது. ஆனபடியால் இந்த ஜனாதிபதி செய்கிற வேலைகளை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஒரு காரணங்களை வச்சு சொல்லி கொண்டிருக்கிறபடியால் எது எது கண்டு நம்ப முடியாது. ஆனந்தராஜா நீதிபதி இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று போறார். அது பற்றின ஒரு தகவல் உண்டு. அடுத்ததாக உதய் கம்மன்பில, அவர் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று சொல்லி, ஏனென்றால் 4ஆம் மாடிக்கு அழைத்து அவருக்கு விசாரணை செய்யப்பட போகுது என்றது நல்லா அறிஞ்சிட்டார். அவர் ஆரம்பத்தில் இந்த அரசாங்கம் இப்படி எல்லாம் கடுமையாக நடக்கும் என்று நினைக்கல. அதால இனங்களுக்குள்ள முறுகல் நிலை ஏற்படக்கூடியதாகவும் இனங்களுக்குள்ள கலவரங்கள் ஏற்படக்கூடியமானதுமான கருத்துக்களை, நிறைய கருத்துக்களை ஒரு உணர்வு மயமாக வெளிவிட்டுட்டார். அதெல்லாம் பெரிய மோசமான பின்விளைவாக வந்து அவரை தாக்குறதுக்கு நிற்குது. அதை வச்சுதான் இன்றைக்கு அவரை விசாரணைக்கு கூப்பிட்டு இருக்கணும். அது பற்றின ஒரு செய்தி உண்டு. Koothadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் புதிதாக வந்து நேராக்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கோனையும் அழுத்தி உங்கள் கமெண்டுகளை எழுதும் கொண்டு கேட்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய கருத்துக்கள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு என்ன நினைக்கணும் என்றதை பார்க்கறதுக்காக தான் கேட்கறது. செய்தியை பார்த்து போட்டு அப்படியே கடந்து போகிறத விட யாராவது ஒரு லைக் கொடுத்து விட, லைக்கை கொடுத்துட்டு ஒரு கொமெண்ட்டை உங்களுக்கு படுறதை எழுதி விட்டால் நல்லதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, உங்களோட விருப்பப்படி செய்யுங்கோ. அடுத்ததாக நாங்கள் இப்போ செய்தியை பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க யாழ்ப்பாணம் வந்தவர். அதுக்கு பிறகு கச்சதீவுக்கு போய் வந்தவர். இப்படி இப்படி கணக்கு வேலை திட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போயிட்டது. அவர் வந்து போய் ஒரு 2 நாட்கள்ல நேற்றைய தினம் யாழ் மாவட்ட நீதிபதிகளாக இருந்த ஆனந்தராஜா, ஏ ஆனந்தராஜா, அடுத்தது அந்தோணி பிள்ளை யூட்சன், இன்னும் ஒரு நீதிபதி கஜநிதி பாலன் இவர்கள் மூவரும் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்வு பெற்று போயினோம். இப்ப இதுல வச்சு சில அரசியல்வாதிகள் சில அரசியல் கருத்துகள் வருது. என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த செம்மணி புதகுழியில இப்ப நிறைய 200க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுட்டது. இந்த ஒரு காலகட்டத்தில் இது தடை செய்யப்பட்டதாயும் இருந்தது. இது கிண்டுறதுக்கும் இடையில்லை முந்தின அரசாங்கங்கள். இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு அனுமதி கொடுத்து இடையில் இருக்க நிறுத்தப்பட்டு இந்த திருப்பி அது தோண்டலாம் என்று சொல்லி நீதிமன்ற நீதிபதி தான் அது கட்டளையிட்டவர். அது ஆனந்தராஜா தான் அந்த கட்டளையை இட்டிருந்தவர். இடையிலேயும் ஒருக்கா நிறுத்தப்பட்டு பேருந்து திருப்பி தோன்றதுக்கு ஒரு 45 நாட்கள் பொறுத்து இன்னொருக்கா தோண்டலாம் என்று சொல்லி நிதி போன்ற வேறு வேறு காரணங்களை காட்டி அதை நிறுத்தி வச்சிருந்து தோண்டி இப்போ நேரடியாக போய் ஆனந்தராஜா பார்வையிட்டதும் உண்டு, கணக்கு கருத்து சொன்னதும் உண்டு. இப்போ அந்த செம்மணியினுடைய இடத்துல தோண்ட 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 எலும்பு கூடுகளை வருது. இதை கணக்கு அரசியல்வாதிகளும் வேறு வேறு மாதிரி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும். உண்மையிலே எலும்பு கூடுகள் இருக்குது என்றால், ஏனென்றால் அது ஒரு இந்து மயானம். இந்து மயானத்திலே வயசு குறைந்தாக்கள் பாலர் பருவத்தில் உள்ளவர்களை புதைக்கிறது, பெரியாக்களை புதைக்கிறது இல்லை. புதிய பெரியாக்கள் அத்தனை பேரையும் எரியூட்டுறது தான் எங்களுடைய இந்து மக்களுடைய ஒரு நடவடிக்கையா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு எலும்பு கூடுகள் வர்றதுன்றோன்னு யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அப்ப இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்னது இல்லை, எப்படியாவது இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேணும் என்று ஜனாதிபதிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சில பேர் சொல்லினும் அந்த செம்மணியினுடைய இடத்துல உள்ள எலும்புக்கூட்டு பிரச்சனையை பெரிதாக்காமலுக்கு இருக்கிறதுக்காகத்தான் ஆனந்தராஜா, நீதிபதி ஆனந்தராஜாவுக்கு பதவி உயர்வை வழங்கி அவர் வேறு இடத்துக்கு அனுப்பப்படுது என்று சொல்லினோம். இப்போதைக்கு அவர் வந்து இனி இந்த செம்மணி விவகாரத்தில் தலையிட முடியாது. ஏனென்றால் யாழ் மாவட்டத்தினுடைய நீதிபதி தான் அதை தலையிட்டு அந்த கருத்துக்களை சொல்லணும். அந்த நீதிபதி செம்மணி பற்றிய கருத்துக்களை சொல்லணும். செம்மணி பற்றிய பார்வையிடுறது எல்லாத்துக்கும் யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தான் அதுக்கு செய்யக்கூடிய தகுதியுடையவராக இருப்பார் என்றபடியால் ஆனந்தராஜா இனி அதில் இருக்க மாட்டார். ஆனந்தராஜா இனி மேல் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றுவார். அவரை போல 2-3 பேருக்கு அந்தோணி பிள்ளை யூட்சன், மற்றது இன்னொரு நீதிபதியாக நீதிபதி கஜநிதி பாலன், இவர்கள் மூவரும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்வு நேற்றைய தினம் 3ஆம் தேதி செப்டம்பர் 3ஆம் தேதி ஜனாதிபதி மாளிகையில் வச்சு ஜனாதிபதியினுடைய கையால அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது என்றது ஒரு செய்தி ஒன்று. மற்றது உதய் கம்மன்பில, இவர் ஒரு சர்ச்சைக்குரியவர். இவர் பல கட்சிகள் மாறி மாறி மஹிந்த ராஜபக்சவனுடைய ஒரு அன்பானவராகவும் இருந்து வந்தவர். அந்த கட்சியில மந்திரியாக இருந்தவர். அப்படி இருந்து போட்டும் அவர் நினைச்சது என்னென்றால், இந்த அரசாங்கம் வந்தவுடனே கொஞ்சம் எதிர்ப்பு காட்டிக்கொண்டு கணக்கு கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தவர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றின கருத்துக்கள் தன்னிட்டம் அந்த ரகசியங்கள் இருக்குது, அறிக்கை வெளியில விட போறேன் என்று சொல்லி அரசாங்கத்தை மிரட்டினதா இருக்கட்டும், அரசாங்கத்துக்கு எதிராக கணக்கு கருத்துக்களை சொல்றது, ராஜபக்ச பக்கமாக கதைக்கிறது என்று நினைச்சு கொண்டு அவர் கணக்க கணக்க கூடுதலாக கதைச்சு மக்களுக்குள்ளேயும் இன முரண்பாடு வர்ற மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிட்டார் என்று சொல்லி அவ்வளவு தகவல்களையும் புலனாய்வுத்துறையினர் சிஐடியினர் எடுத்து வச்சிருக்கணும். அப்போ குற்ற புலனாய்வுத்துறையினர் இப்போ அவரை விசாரிக்கிறதுக்கு தயாராக இருக்கும் பொழுது அவருக்கு தெரிஞ்சு போச்சுது, இருந்தால் டக்குண்டு இங்கே நின்றால் கூட்டிக் கொண்டு போய் விசாரிச்சு போட்டு உடனடியாக கொண்டே கைது செய்து தன்னை அடைச்சு நாலாம் மாடியிலிருந்து கொண்டு போய் பயங்கரவாத தடை சட்டத்தில் கொண்டு போய் வச்சு அடைச்சிட்டுன்னு வேண்டாம் வெளியில வர முடியாம போயிடும் சொல்லி போட்டு தப்பி ஓடியவரோ அல்லது அதை ஸ்கிப் பண்ணி போட்டு போகிற மாதிரியே போய் தாய்லாந்தில் நின்று கொண்டு தன்னுடைய வழக்கறிஞர்களை கொண்டு ஒரு வழக்கொண்டை தாக்கல் செய்திருக்கிறார். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தன்னுடைய வழக்கை தன்னை கைது செய்யாமலுக்கு இப்போதைக்கு தடுக்க சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரியான ஒரு வழக்கொண்டை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கு இன்றைக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணைக்கு வருது. என்ன மறுமொழி வரப்போகுதுன்னு தெரியல. இன்றைக்கு அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்றதாக நீதிமன்றம் அறிவிச்சிருக்குது. ஏற்கனவே வெளியில் நின்று கொண்டு இவர் கணக்கு அறிக்கையில விடுறது. அறிக்கையில விடைக்கு அந்த அறிக்கைகள் வந்து இன முரண்பாட்டை தூண்டுற மாதிரியும் ஒரு குரோதங்களை ஏற்படுத்துற மாதிரியும் இந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது நெருக்கடியை கொடுக்குறேன் என்ற போர்வையில எண்ணத்தோட மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு தான் விசுவாசமாக இருக்கிறேன் என்று காட்டிக்கொண்ட மாதிரியான வேலைகளை செய்து கொண்டு இவர் என்ன செய்தார் என்றால் பல அறிக்கைகளை விட்டிருக்கிறார். இன முரண்பாடான அறிக்கைகளை வெளியில விட்டிருக்கிறார். அதை புலனாய்வு துறையினர் எல்லாம் கைப்பற்றி அதை வச்சு கொண்டு 2-3 தரம் இவருக்கு எச்சரிக்கை நடந்திருக்குது. இப்படி இப்படி என்று சொல்லி அரசாங்கத்துல மந்திரி மட்டத்துல அமைச்சர்கள் மட்டத்தில் சொல்லியிருக்கணும், இது ஒரு தவறான செயற்பாடு, இப்படி இப்படி செய்யக்கூடாது ரெண்டெல்லாம் சொல்லியிருக்கணும். எதையுமே அவர் கேட்டதில்லை. இந்த உயிர்த்த ஞாயிறு பற்றி நிறைய கதைகளை கொண்டு செய்து கொண்டிருந்தவர். அதுகளால கூட இனங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு வர்ற மாதிரியும் ஒரு நோக்கு, ஒரு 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 பார்வை ஒன்று இருந்தது. அதுகள் எல்லாவற்றையும் வச்சுக்கொண்டு சர்வதேச மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை என்ற சட்டம் ICCPR, அந்த சட்டத்தின் கீழ் ஒரு விசாரணை நடத்துறதுக்காக சிஐடியினர் தயாராக இருக்கணும். அவருக்கு அறிவித்தல் கொடுத்தாச்சு. தன்னை வந்து நாலாம் மாடியில முறைப்பாட்டை கொடுக்க சொல்லி சொல்லியாச்சு. அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், தான் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாடு ஒன்றில் தங்கியிருக்கிறதாகவும் அவருடைய சட்டத்தரணிகள் போய் தன்னுடைய சம்பந்தமான ஒரு வழக்கொண்டு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்றைக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வருகிறது. அந்த விசாரணையின் பிற்பாடு உதய் கம்மன்பிலவுக்கு என்னென்ன மாதிரியான அனுகூலங்கள் இருக்கின்றதை நீதிமன்றம் தீர்ப்பு தீர்க்க போறதில்லை. அவரை கைது செய்யலாமோ கைது செய்யாமலுக்கு விடலாமோ என்றதை பற்றி, கைது செய்யாமலுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழிக்கலாம் என்று சொன்னால் அவர் வேறு நாடுகளில் வெளிநாடுகளில் சுற்று பிரயாணத்தை முடிச்சு போட்டு சாவகாசமாக வரலாம். இல்லை உடனடியாக போய் முறைப்பாடு கொடுத்தே ஆகணும் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவிக்குமாக இருந்தால் இன்றைக்கு நாளைக்கு நாளை இன்றைக்கு அவர் திரும்பி வரணும். இதுல இதே நேரத்தில் அவரும் ஒரு அட்வொகேட்டாக தான் இருக்கிறார், அவர் ஒரு லோயராக இருக்கிறார். அதுக்கு யாரோ ஒருத்தர் கிண்டடிச்சிருந்த நம்ம என்பிபி அரசாங்கத்தில் உள்ளாக்கள் சொல்லியிருந்தோம், அவர் ஒரு வழக்கண்டாலும் வழக்காடி இருப்பார், கோர்ட்ஸுக்கு போயிருப்பார் தெரியாது, அந்த பேரை வச்சு கொண்டிருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு கருத்து ஒன்று இருந்தது, வந்தது அரசாங்க தரப்பில் இருந்து வந்தது. அது என்னவா இருந்தாலும் அவர் ஒரு ஆக்டிவா இருந்து கொண்டு தான் இருக்க வேணும் என்று காட்டிக்கொள்ற ஒரு ஆளாகவும் மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச போன்றவர்களுக்கு தான் ஒரு விசுவாசியாக இருக்க வேணும் என்று காட்டிக்கொள்ற ஆளாகவும் இருந்தார். அது அவருக்கு ஒரு துன்பத்தில் வந்து முடிஞ்சிட்டுது. துன்பம் என்ன, ஒரு நெருக்கடியில வந்து முடிஞ்சிட்டுது என்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கு அவருடைய வழக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. என்ன சொல்ல போயினுமோ என்ன நடக்குமோ தெரியல. விரைவில் உதய் கம்மன்பில கைது செய்யப்படுவார் என்றது மட்டும் தெரியுது. சரி நண்பர்களே, இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.